வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திண்டுக்கல் கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த திண்டுக்கல் கோட்டை எங்கே இருக்குன்னா dhindigul bus ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் தாங்க இந்த கோட்டை வந்து இருக்குது. இந்த திண்டுக்கல் கோட்டையை வந்து யார் கட்டுறாங்கன்னா மதுரை நாயக்கர்களுடைய வம்சாவளிகள் தாங்க இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. இந்த கோட்டையுமே வந்து நாமக்கல் கோட்டை மாதிரி தாங்க இருக்கு. அதே மாதிரி படிக்கட்டுகள் தான் இருக்கு. கோட்டையை பாருங்க, சும்மா வேற லெவல்ல இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறமா இந்த கோட்டையை வந்து ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் வந்து இந்த கோட்டையை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சு.
இது நம்ம சேனலில் எட்டாவது கோட்டை.
யூடியூபரா?
ஒரு வழியாக நம்ம கோட்டைக்கு உள்ளே வந்தாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடத்துல ஒரு வே மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸு உள்ளே அந்தளவுக்கு எதுவும் இல்லைங்க. இதுக்கு மேலே போய் நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த கோட்டை வந்து கவர்மெண்ட்டோடைய, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏன்னா ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் வந்து கோட்டை கைப்பற்றுறதுக்கு அப்புறமா இந்த கோட்டை வந்து கைவிடப்பட்டுருச்சு. எப்படி இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க. இந்த கோட்டையில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோட்டையோட மலை உச்சியில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இப்போ நம்ம அதுக்கு நம்ம போகலாம்.
இங்கே ஒரு வே இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் செஞ்ச மரக்கதவு இன்னும் அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கதவுலேயே வந்து ஒரு சின்ன ஒரு வே ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்படியும் நம்ம வந்து போய்க்கலாம். இதுக்குள்ளே போய் பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. வேற லெவலுங்க. இது சிப்பாய்கள் அறன்னு நினைக்கிறேன். அது பார்த்து போயிட்டே இருக்கு. இதுக்கான எக்ஸிட்டு வேக அப்படியே இருக்கு. எவ்வளோ ஒரு ஆர்கிடெக்சர் பாருங்க. உள்ளேயே வந்து எவ்வளோ நல்லா மிகப்பெரிய கோட்டைங்க இது.